சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு திருமந்திரத்தை பற்றி. ஏற்கனவே கடவுள் வாழ்த்து, வேத சிறப்பு, ஆகம சிறப்பு இந்த பாடல்களோட பொருள் பத்தி பார்த்தாச்சு. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது குரு பாரம்பரியத்தை பற்றி. பாடல் அறுபத்தி ஏழின் பொருள்: இறைவனே குருவாய் நந்தி தேவரா வந்து உண்மை பொருளை உபதேசித்து அருள் பெற்று நாதர்னு பெயர் பெற்றவங்க யாருன்னா ஜனகர், சனந்தனர், சனாதனர் மற்றும் சனற்குமாரர். இந்த நான்கு பேரும் சிவயோகத்துல சிறந்து இருந்ததுனால சிவயோக மாமுனிவர்னு பெயர் பெற்றவரும், தில்லையில வந்து இறைவனோட திரு நடனத்தை கண்டுகளிச்ச ஆதிசேஷனோட அவதாரமான பாதி மனித உருவமும் பாதி பாம்பு உருவமும் கொண்ட பதஞ்சலி முனிவரும் தன்னோட இடைவிடாத தவத்திற்காக இறைவன்கிட்ட இருந்து புலியோட கால்களை பெற்றதுனால வியாக்கிரபாதர் அப்படின்னு பெயர் பெற்றவரும் திருமூலனாகிய யானும் சேர்ந்து மொத்தம் எட்டு பேர்கள் ஆவார்கள். பாடல் அறுபத்தி எட்டின் பொருள்: குருநாதரான நந்தியாகிய இறைவனோட அருள்னாலதான் யாம் நாதர்ன்ற பெயர் பெற்றோம். நந்தியோட அருள்னாலதான் இறந்து கிடந்த இடையனாகிய மூலனை கண்டு அழுது கொண்டிருந்த பசுக்களுக்கு மேல இரக்கம் கொண்டு அவனோட உடல்லையும் புகுந்தோம். நந்தியோட அருள் இல்லைன்னா இந்த நாட்டுல என்ன செஞ்சிட முடியும்? நந்தியோட அருளினாலதான் அவர் காட்டிய வழிபடியே நானும் இருந்தேன். பாடல் அறுபத்தி ஒன்பதின் பொருள்: இறைவனே குருநாதராய் இருந்து அருளிய மந்திரங்களை பெற்ற எம்மிடம் சீடர்களாய் இருந்து அந்த மந்திரங்களை பெற்ற குரு வழிமுறையில வந்தவங்க மாலாங்கன், இந்திரன், சோமன், பிரமன், உருத்திரன், காலாங்கிநாதன், கஞ்சமலையன் இந்த ஏழு பேர்கள். இவங்க ஏழு பேருமே என்னோட வழியில வந்தவங்க தான். பாடல் எழுபதின் பொருள்: என்கிட்ட சீடரா இருந்து மந்திரம் பெற்ற ஏழு பேர்கள்ல முதல் நால்வரான இந்திரன், சோமன், பிரமன், உருத்திரன் இந்த நான்கு பேர்களும் திசைக்கு ஒருத்தரா நான்கு திசைகளுக்கும் நாதர்களாக இருந்து குரு கிட்ட பெற்ற மந்திரத்தோட அவங்களோட இறை அனுபவமும் இறைவனோட அருளும் சேர்த்து பெற்ற அருளை எல்லாம் மற்றவங்களுக்கும் பெற்று இன்புற்று இருக்க வேண்டும்னு அவங்க நாலு பேருமே தேவர்களாகவும் மற்றவங்களுக்கு குருநாதர்களாகவும் ஆனாங்க. பாடல் எழுபத்தி ஒன்றின் பொருள்: எம்மிடம் சீடர்களாக இருந்த ஏழு பேர்களுக்கும் எம்முள் இருந்து எம் மூலமாக மந்திரங்களை வழங்கியது இறைவனே. அவன் பிறப்பும் இறப்பும் இல்லாத பெருமையை உடையவன். சூரியனின் ஒளி தோன்றுவதற்கு முன்னாடி இருந்து எப்பவும் மாபெரும் ஒளியாக இருப்பவன் அவன். அவனுடைய பெருமைகளை அவன் அருளின்றி யாரிடமிருந்தும் தெரிந்து கொள்ள முடியாது. அதனால நாம இறைவனோட அருள் பெற்ற குருநாதர்களோட மூலமா இறைவனோட தன்மைகளையும் அவனை அடையிற வழிகளையும் தெரிஞ்சுக்கிட்டு அவன் அருள் பெற்று அவனை அடையலாம். பாடல் எழுபத்தி இரண்டின் பொருள்: ஏழு கடல்களும் பொங்கி எழுந்து ஏழு மேகங்களும் மும்மாரி மலையை பொழிஞ்சு எட்டு திசைகளும் நீரால நிரம்பினாலும் நீரினால வரக்கூடிய ஊழி கால பேரழிவு வந்தாலும் பிறப்புக்கு உயர்வை தர்ற தன்மையுடைய நியமங்களை, அதாவது நல்ல அறங்களை செஞ்சுக்கிட்டே இருங்க அப்படின்னு அனைத்தையும் பாதுகாத்து அருள்பவனும் சிவப்பான தன்மையுடைய பவளம் போன்ற மேனியை உடையவனும் குளிர் கொண்ட மேகம் போன்ற தன்மையுடைய விரிந்த சடையை உடையவனுமான இறைவன் நான்கு சனகாதி முனிவர்களுக்கும், அதாவது சனகர், சனந்தனர், சனாதனர், சனர்குமாரர் அருளினான். இதோட குரு பாரம்பரியத்தோட ஆறு பாடல்களோட பொருள் விளக்கம் முடிஞ்சுது. அடுத்து வர வீடியோக்கள்ல திருமூலர் வரலாறு பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோகள் நோட்டிபிகேஷனா வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.